Hallelujah. Praise the Lord. யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில வாழ்த்துகிறேன். கர்த்தர் பெரியவர், உண்மையுள்ளவர், கர்த்தர் நல்லவர். இந்த நான்காம் மாதம் முதல் தேதியிலிருந்து கடைசி நாள் வரைக்கும் கிருபையாக நடத்தி ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. அவருக்கு நாம் மனதார நன்றி சொல்லலாமா? தேவனே உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. மட்டும் என்னை நடத்தி இருக்கிறீர், காத்திருக்கிறீர், பலப்படுத்தி இருக்கிறீர். எத்தனையோ போராட்டங்களின் மத்தியிலே என்னை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்திருக்கிறீர். இந்த மாதம் முழுவதும் அல்ல, வருகிற மாதம், இந்த ஆண்டு ஆயுசு நாள் முழுவதும் கர்த்தர் நடத்துவார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்காக தேவன் பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பாருங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஏழாம் சங்கீதம் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இக்கட்டுகளிலிருந்து விடுவிக்கிறவர். இக்கட்டு என்றால் என்ன? விடுதலையாக முடியாத சூழ்நிலை, சுகமாக முடியாத சூழ்நிலை, அந்த கா காரியத்திலிருந்து வெளிவர முடியாத சூழ்நிலை, அந்த ஒரு போராட்டத்திலிருந்து எந்த மாற்றமும் வராத ஒரு சூழ்நிலை, இக்கட்டான ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலை. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நானூற்றி முப்பது வருஷம் அந்த இக்கட்டுகள் பெருகினது, நெருக்கங்கள் பெருகினது, வேதனை பெருகினது. பார்வோனுடைய அடிமைத்தனத்திலே அவர்கள் விடுதலையாகாதபடிக்கு கட்டப்பட்டிருந்தார்கள். ஆனால் கர்த்தர் மோசேவை கொண்டு ஒரே இரவிலே அணி அணியாய் புறப்படச் செய்தார் வெளியே. ஹல்லேலூயா. அடிமைத்தன வீட்டிலிருந்து விடுவிக்கிறவர். ஹல்லேலூயா. ஏதோ ஒரு அடிமைத்தனம், ஏதோ ஒரு சாபத்தின் அடிமைத்தனம், ஏதோ ஒரு பாவத்தின் அடிமைத்தனம், விடுதலையாக முடியாத ஒரு அடிமைத்தனத்தின் நுகம் உங்கள் வாழ்க்கையோ குடும்பத்தையோ பிள்ளைகளையோ ஏதோ ஒரு பாவ கட்டுகளிலேயோ உங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம். முன்னேற விடாமல், உங்களை கர்த்தருக்காக சாட்சியாய் வாழ விடாமல், உங்கள் உங்கள் சூழ்நிலையிலே உங்களை ஆசீர்வாதம் இல்லாதவர்களாய் மாற்றுவதற்கு சில இக்கட்டுகள் நெருக்கங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள், கர்த்தர் விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர்கள் எல்லா இக்கட்டுகளுக்கு நீங்களாக்கு இன்று முதல் அவர் விடுவிப்பார். மாதம் முடிந்து போனது என்று கவலைப்படாதிருங்கள், விடுதலை நாள் துவங்கி இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, நாற்பது நாள் கோலியாத் என்ற மனுஷன் இஸ்ரவேல் ஜனங்களை கலங்க பண்ணி இக்கட்டுகள் என்ற பயத்துக்குள் கொண்டு வந்து நிறுத்தினார். சவுல் பராக்கிரமசாலியா இருந்தாலும் இஸ்ரவேல் தேசத்துக்கு ராஜாவா இருந்தாலும் அவனுக்குள் ஒரு பயம் இருந்தது. இஸ்ரவேல் ஜனங்களுக்குள் பயம் இருந்தது. இன்னைக்கு பயம் ஒரு இக்கட்டை கொண்டு வந்து நிறுத்தும். கடன் ஒரு பயத்தின் ஆவி, அதை கொண்டு வந்து நிறுத்தும். எப்படி கடனை அடைப்பேன், நான் எங்க கேட்பேன், இந்த கடன் எப்படி முடியும், இ- இனி வரும் நாட்களை எப்படி வாழுவேன், ஆதரவு இல்லை, ஒரு விதமான சப்போர்ட் இல்லை, ஒரு பயத்தின் ஆவி, கோலியாத் பயம். அந்த பயம் நாற்பது நாள் தொடர்ந்து இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி பிடித்தது, ஒரு இக்கட்டுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்தினது. ஆயுதம், பராக்கிரமசாலி யுத்த வீரர்கள் இருந்தாலும் ஜெயிக்க முடியும். ஆனால் தாவீதை பாருங்கள், பரிசுத்தாவிலே நிறைந்தவனாய் பாளையத்துக்குள் நுழைந்து அந்த இக்கட்டில் இருந்த அந்த ஜனத்தை விடுவிக்கும்படி பரிசுத்த தேவன் தாவீதை பயன்படுத்தினார். கோலியாத்தை வெட்டி வீழ்த்தும்படி செய்தார். வேதம் சொல்லுகிறது ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனத்திலே, கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினால் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்று சவால் விடுகிறான். யுத்தம் கர்த்தருடையது. இக்கட்டிலிருந்து விடுவிக்கிறது மாத்திரமல்ல, உங்களுக்காக யுத்தம் பண்ணி பயத்துக்கு நீங்களாக்கி விடுவிப்பார். கவலைப்படாதீங்க, எதை குறித்து பயப்படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஏ- ஏற்பட்ட அத்தனை காரியத்தை குறித்தும் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுங்க, பயப்படாதீங்க. கர்த்தர் விடுவிக்க வல்லவரா இருக்கிறார். கடைசியாய் பாருங்கள், கர்த்தர் உங்களுக்காக ஒரு மிகப்பெரிய விடுதலையை உங்களை துதி ஆராதனையில அந்த நாட்களிலே பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் இருந்த பொழுது நடுராத்திரியிலே ஆராதித்த பொழுது விடுதலை வந்தது. இக்கட்டான ஒரு வேதனையான சம்பவத்திலே போராட்டத்திலே இருந்தவர்களை விடுவித்தார். கர்த்தருக்காக நாம் ஓடுகிறோம், ஊழியம் செய்கிறோம், உண்மையா இருக்கிறோம், சாட்சியா இருக்கிறோம். ஆனா இக்கட்டுகள் பெருகிட்டே இருக்குது, குற்றச்சாட்டுகள் பலவீனங்கள் பெருகிட்டே இருக்குது. இப்பொழுது ஜெபிக்க போறோம். உங்களை கர்த்தர் விடுவிக்க போகிறார். குடும்பத்தை, பிள்ளைகளை, வேலை சம்பந்தப்பட்ட காரியத்தில், ஊழியத்திலே எல்லா இக்கட்டுகளிலிருந்து விடுவிக்க போகிறார். அல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவை இக்கட்டிலிருந்து விடுவிக்கிறவராய் வெளிப்படுகிறவரே, இந்த வேளையில ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்துக்குள் இருக்கிற அத்தனை இக்கட்டுகளையும் நீங்களாக்கி விடுவித்தலும் சாட்சியாய் நிறுத்துவீராக. அது எத்தனை வருஷமோ, எத்தனை மாசமோ, எத்தனை நாளோ, எத்தனை தலைமுறையோ, எல்லா இக்கட்டுகளும் சாபங்களும் உடைந்து போகட்டும். தேவன் அற்புதம் செய்கிறீர். நன்றி, நன்றி, நன்றி. இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருடைய குடும்பத்துக்குள்ளும் வியாதி என்ற இக்கட்டு, பலவீனம் என்ற இக்கட்டு, கடன் என்ற இக்கட்டு, எல்லா பிசாசுடைய இக்கட்டுகள், வேதனைகள், கண்ணீர், துக்கம், பாடுகள் எல்லாத்துக்கும் நீங்களாக்கி விடுவித்து அந்த நாலாம் மாதம் கடைசி நாளிலிருந்து ஒரு அற்புதம், ஒரு விடுதலை, ஒரு சுகம் துவங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். சாட்சியாய் நிறுத்தும். ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் வல்லமை இறங்கட்டும், ஒவ்வொரு வீடுகளுக்குள் வல்லமை இறங்கட்டும், ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள் விடுதலின் வல்லமை இறங்குவதாக. இப்பொழுது இவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, ஊழியம் எல்லாம் பெருகட்டும், விடுதலை ஆகட்டும். இயேசு கிறிஸ்து மூலம் ஆசீர்வதியும் மகிமைப்படுத்தும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இக்கட்டுகளுக்கு நீங்களாக்கி விடுவிப்பார். ஆமென்.